இறை இயேசுவில் திரு அவையாக இணையப்பெற்ற அன்பு மக்களே, இன்றைய தவக்கால சிந்தனையானது நம் வாழ்வு எதன் அடிப்படையில் நிறைவடைய வேண்டும் என்பதை பற்றியது ஆகும். இறைவன் நம்மை தம் பேரன்பினால் படைத்து இவ்வுலகில் மகிழ்வாக வாழவே விழைகின்றார். இறுக்கி பிடிக்கும் பிடிவாதமான தந்தையாக அல்லாமல் நமக்கான சுதந்திரத்தை தந்து எவ்வாறு வாழ்ந்தால் நாம் மகிழ்வான வாழ்வை நமதாக்கிக் கொள்வோம் என பல இறைவாக்கினர்கள் மற்றும் நற்செய்தியாளர்கள் வழியாக அறிவுறுத்துகின்றார். இன்றைய இரண்டு வாசகங்களும் இதையே எடுத்து கூறுகின்றன. நம் வாழ்வு நிறைவானதாக இருக்க முதலாவது நாம் செய்ய வேண்டியது இறைவனை நம் அன்பு தந்தையாக, பராமரிக்கும் ஆற்றலாக, நம்மோடு பயணிக்கும் துணையாக ஏற்று அவரை முழு மனதோடு அன்பு செய்வதாகும். இறைவனை அன்பு செய்யும் போது அவர் படைத்த அனைத்தையும் அனைவரையும் அன்பு செய்யும் உந்துதல் நமக்கு கிடைக்கின்றது. இதனால் இயற்கையையும் மனிதரையும் பிற உயிரினங்களையும் காக்கும் உன்னதமான எண்ணம் நம்மை ஆட்கொள்கின்றது. மேலும் கடவுளின் அன்பை சுவைத்தவரும் அவர் மேல் ஆழமான அன்பு கொண்டவரும் தவறுகளில் சிக்கி உழல்வது இல்லை. துன்பம் அவர்களை அதிகம் அலைக்கழிக்காமல் இறை பராமரிப்பின் பாதுகாப்பை உணர்வார்கள். ஆகவே இறை அன்பு நம்முள் ஆழமாக வேரூன்றப்பட்ட நிரந்தரமான உணர்வாக இருத்தல் அவசியம். இந்த அன்பு நம் வாழ்வை நிறைவானதாக மாற்றுவதில் பெரும் பங்கு வகிக்கின்றது. இரண்டாவது, இறைவன் நமக்கு தந்துள்ள சுதந்திரத்தை சரியான விதத்தில் பயன்படுத்துவது வாழ்வை நிறைவானதாக மாற்றும் என்பதாகும். சிறு வயது முதலிருந்தே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள படிப்பினை இறைவன் நம்மை நம் பாவங்களுக்கு ஏற்ப தண்டிப்பார் என்பதாகும். உண்மை என்னவெனில், நம்முடைய சுதந்திரத்தை நாம் தவறாக பயன்படுத்துவதாலும் ஞானம் இல்லாமல் முடிவுகள் எடுப்பதாலும் துன்பங்களும் நோய்களும் நம்மை ஆட்கொள்கின்றன. இயற்கை பேரிடர்கள் இறைவனின் கோபத்தால் நிகழ்வதாக தப்பிதம் கொள்கிறோம். அறிவியல் தெரிந்து தெளிந்தால் இத்தகைய எண்ணங்கள் நம்மிடம் தங்காது. இதோ பார், வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையையும் இன்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன். அது இதுதான். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன், உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு.
அவரை பின்பற்றி அவரது வழியில் நட என்று இணைச்சட்டம் முப்பது பதினைந்து பதினாறில் கூறப்பட்டுள்ளது. இதன் பொருள், நன்மையும் தீமையும் இந்த உலகத்தில் இருக்க இறைவன் நமக்கு தந்திருக்கும் சுதந்திரத்தை சரியாக உபயோகப்படுத்தி நன்மையானதை தேர்வு செய்து நிறைவான வாழ்வு வாழச் சொல்கிறார் நம் இறைவன் என்பதாகும். ஆகவே நம் சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்தி நிறைவான வாழ்வை வாழ முயல்வோம். மூன்றாவது, நம் அன்றாட வாழ்வின் இன்ப துன்பங்களை சரியாக மதிப்பீடு செய்து சமன் செய்து வாழ்வது நிறைவான வாழ்வு தர உதவும் என்பதாகும். மகிழ்வு வரும்போது அதிகப்படியாக கொண்டாடுவதும் துன்பம் வரும்போது இடிந்து போய் விடுவதும் நமக்கு நிறைவை தராது. மகிழ்விலும் துன்பம் உண்டு, துன்பத்திலும் இன்பம் உண்டு என்பதை நாம் மறக்கக்கூடாது. அதீதமான எதுவும் நம்மை மகிழ்வாக வைக்காது என்பதுதான் உண்மை. ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று இன்றைய நற்செய்தியில் லூக்கா கூறுகிறார். அதிகமான பணமும் புகழும் நிறைவில்லாத மனமும் தன் துன்பமே பெரும் துன்பம் என்ற தாழ்வு மனப்பான்மையும் ஒருபோதும் வாழ்வை நிறைவுள்ளதாக்காது. ஆகவே வாழ்வில் இன்ப துன்பங்களை மதிப்பீடு செய்து சமன் செய்து வாழ விழைவோம். நான்காவது, நம் வாழ்வை நம்பிக்கையின் ஒளியில் வாழ்வது நிறைவான வாழ்வை தர உதவும் என்பதாகும். எதிர்நோக்கு எப்போதுமே ஏமாற்றம் தராது என்ற தாரக மந்திரத்தை மனதில் கொண்டு நம்மை பராமரிக்கும் இறைவனையும் நம்மையும் சக மனிதர்களையும் நம்ப வேண்டும். வாழ்வில் நடந்தவையும் அடுத்து நடக்க இருப்பவையும் நமது நலனுக்காகவே நடக்கின்றன என்ற நேர்மறையான எண்ணம் நம்மை எப்போதும் மகிழ்வோடு வைத்திருக்கும். நம்பிக்கை ஆழமாக ஆழமாக பதற்றமோ எரிச்சலோ நம்மிடமிருந்து அகன்று போகும். நம்பிக்கை நம்மை பிறருக்கும் நம்பிக்கை வெளிச்சம் கொடுப்பவர்களாக மாற்றும். இவ்வாறு எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக அழைக்கப் பெற்றுள்ள நாம் மேற்கூறிய அனைத்தையும் சிந்தித்து செயல்படுத்தி நிறைவான வாழ்வு வாழ்ந்து எதிர்நோக்கின் திருப்பயணத்தை தொடர்வோம். நன்றி.